ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் தேர்தல் முடிவுகள் குறித்து கருத்துக்களை பதிவு செய்வதற்காக பாஜகவை சேர்ந்த ஆசிர்வாதம் ஆச்சாரி நேரலையில் இணைந்துள்ளார். அவரிடம் பேசுவோம். சார் வணக்கம். ஹரியானாவில் மீண்டும் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரகாசமாகி இருக்கு. இது பற்றி உங்களுடைய பார்வைகளை பகிருங்க.
அதாவது ஏற்கனவே 10 வருடம் நாங்க அங்க ஆட்சியில இருக்கிறோம். போன தடவை வந்து எங்களுக்கு 40 சீட்டுகள் கிடைத்தது. இப்ப நாங்க வந்து 50 சீட்டுகளையும் தாண்டி எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இது பிரதமர் narendra modi அவர்களுடைய டபுள் இன்ஜின் சர்க்கார் என்ற அந்த கான்செப்டுக்கு கிடைத்த வெற்றி. மாநில பாஜக அங்கு வந்து தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக மக்கள் நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தது, அதனுடைய வெற்றி. அடுத்ததாக மக்கள் வந்து எங்கள் மேல் வைத்திருந்த அபரிமிதமான ஒரு மரியாதை, மதிப்பு, அன்பு, பாசம், இதற்கு கிடைத்த வெற்றி. இதுக்கு முன்னாடி வந்து கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து எங்களுக்கு அந்த மாநிலம் எங்க கையை விட்டு போயிடும், எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதிலும் ஒரு சில சேனல்கள் வந்து எங்களுக்கு 20 சீட்டு கிடைக்கும், 22 சீட்டு கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு கிடைச்சிருக்கிற இந்த ரிசல்ட் வந்து மிகவும் வந்து அவங்களுடைய இந்த கருத்து கணிப்பு நடத்துபவர்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு பாடமாக அமையும். மக்களுடைய மனதை வந்து புரிந்து கொள்வது மிகவும் கடினம். மக்களை பொறுத்தவரை, அதிலும் குறிப்பாக விவசாயிகள், மகளிர், ஏழைகள், தலித் மக்கள், இவங்க பிற்படுத்தப்பட்ட மக்கள், இவங்க வந்து அரசு நலத்திட்டங்களை தொடர்ந்து பெறுவதற்கு திரு narendra modi அவர்களுடைய அரசு மத்தியில் இருந்தால்தான் முடியும். அவர் சொல்லுகின்ற ஒரு மாநில அரசு மாநிலங்களில் அமைந்தால்தான் முடியும் அப்படின்றத வந்து அவர்கள் புரிந்து கொண்டு எங்களுக்கு வாக்களித்துள்ளார்கள். அதே சமயம் காங்கிரஸ் கட்சி மக்களை எப்படியெல்லாம் திசை திருப்பினார்கள். அங்கு காங்கிரஸ் கட்சி ஹரியானாவை பொறுத்தவரை ஒரு குடும்ப கட்சியாகவே செயல்பட்டது. அதுவும் குறிப்பாக அவர்கள் வந்து தலித்துகளை புறக்கணித்தார்கள், விவசாயிகளை புறக்கணித்தார்கள். அங்கு வந்து ஒரே ஒரு ஜாதியை அடிப்படையாக வைத்து அவர்களுடைய ஓட்டுகளை பெற்றுவிட்டால் மட்டுமே போதும், நாம் ஹரியானாவில் ஆட்சி செய்து விடலாம் என்று காங்கிரஸ் கட்சியினர் அவர்களுடைய பிரச்சாரத்தை கூட பரப்புரை கூட கட்டமைத்திருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய கட்டமைப்பு, அவர்களுடைய பொய் பிரச்சாரம் அனைத்தும் வந்து மக்கள் புரிந்து கொண்டு பிரதமர் narendra modi கை காட்டிய பாஜக, ஹரியானா மாநில பாஜகவுக்கு அவர்கள் வாக்களித்துள்ளார்கள். திரு சைனி அவர்கள் அங்கு முதலமைச்சராக மிகவும் நல்ல முறையில் அவருடைய ஆட்சி அமைந்திருந்தது. மத்திய அரசு நலத்திட்டங்களை உடனுக்கு உடனடியாக மக்களுக்கு கொண்டு போய் சென்று அவர்களுக்கு வந்து அந்த வாய்ப்பை அளித்தது வந்து அங்கு உள்ள திரு சைனி அவர்கள். அவருக்கும் வந்து இது மாபெரும் வெற்றி. ஓட்டளித்த மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி.
சார், இப்போ இந்த ஹரியானாவில் வந்து வாக்கு எண்ணிக்கை காலையில தொடங்கியப்போ காங்கிரஸ் முன்னிலையில இருந்தா கூட 10 மணி நிலவரத்துக்கு அப்புறமா வந்து ஒரு நிலைமை மாறினது. பாஜக மீது மூன்றாவது முறையாக மக்கள் நம்பிக்கை வைத்து வாக்களித்திருப்பதை தான் இது காட்டுகிறதா? உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது காலையில நீங்க வந்து எடுத்த உடனே 8 மணில இருந்து ஆரம்பிச்சு 8:30 வரை வந்து போஸ்டல் பேலட்டுகளை எண்ணுவார். அதுக்கு பிறகு 8:30க்கு பிறகுதான் வந்து இவிஎம் மிஷினை ஓபன் பண்ணி அதை எண்ணுவார்கள். காலையில வந்து அந்த ட்ரெண்ட் எல்லாமே வந்து போஸ்டல் பேலட்ல கிடைச்ச அந்த ட்ரெண்ட். ஆனால் அந்த பெருவாரியான மக்கள், அதாவது போஸ்டல் பேலட் வந்து மொத்தமா வாக்குகள்ல வந்து ஈவன் 1% கூட கிடையாது. அரசு ஊழியர்கள் வந்து வாக்களிப்பார்கள். காவல்துறையில வந்து பணியில் யாருக்கெல்லாம் வந்து எலெக்ஷன் டியூட்டி இருக்குதோ அவங்க வந்து அந்த வாக்களிப்பார்கள். மற்றபடி போஸ்டல் பேலட்டை யாருமே பயன்படுத்த மாட்டார்கள். அந்த சமயத்தில் வந்து மக்கள் வாக்களித்தது வந்து அந்த இவிஎம் மிஷின். அந்த இவிஎம் மிஷின் ஓபன் பண்ணி 8:30க்கு ஓபன் பண்ணி 9:30 மணிக்கெல்லாம் வந்து கிளியர் ட்ரெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால காலையில பார்த்த எல்லாருமே பார்க்கும்போது 70 சீட்டுகள் கூட காங்கிரஸுக்கு கொடுத்தார்கள். அதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஆனால் இப்ப வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 8ல இருந்து 10 ரவுண்டு வந்து எண்ணி முடிச்சுட்டாங்க. இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்து எண்ணிக்கை வந்து முடிஞ்சிடும். அதற்குரிய கம்ப்ளீட் டிக்ளரேஷனே வந்து நடந்துரும். இப்ப வந்து 50 சீட்டுகள் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு தகவல் வந்திருக்குது. இன்னும் ஒரு 2-3 சீட்டுகளும் கூட கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக மொத்தம் இன்னும் ஒரு மணி நேரத்துல ஹரியானாவுடைய ஓட்டு எண்ணிக்கை வந்து முடிந்துவிடும். பாஜக மாபெரும் வெற்றி பெற்று பாஜகவுடைய முதலமைச்சர் மீண்டும் அங்கு முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார்.
சார், இப்போ இந்த ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் மாநில கட்சியான நேஷனல் கான்ஃபரன்ஸ் கட்சி ஒரு தனிப்பெரும் கட்சியா உருவெடுத்திருந்தா கூட அங்கு பாரதிய ஜனதாவுக்கு இரண்டாம் இடம் கிடைச்சிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை பொறுத்தவரை அது ஒரு வித்தியாசமான ஒரு மாநிலமாக அமைந்துள்ளது. அதாவது அங்கு வந்து 2 பிரிவு. ஒண்ணு வந்து ஜம்முன்ற ஒரு பகுதி, இன்னொன்னு வந்து காஷ்மீர் பள்ளத்தாக்கு. இப்ப வந்து நம்ம இந்த தேர்தலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 5 வருஷமா அங்க தேர்தல் நடக்கல, சட்டமன்ற தேர்தல் நடக்கல. 2019 வந்து மத்திய அரசு திரு narendra modi அவர்கள் வந்து 2வது முறையாக பதவியேற்ற உடனடியாக அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் 370வது பிரிவை நீக்கிவிட்டோம். அதற்கு பிறகு அந்த மாநிலமானது துணைநிலை ஆளுநருடைய தலைமையின் கீழ் அந்த ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அதுக்கு இடையில ஏற்பட்ட காலத்துல வந்து அங்கு அந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லுவோம், டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்தி காட்டினோம். அதே போல வந்து அங்க அமைதி திரும்பி வந்தது. அங்கு பயங்கரவாதம் தலை தூக்கி இருந்த சமயத்துல வந்து அந்த பயங்கரவாதத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது. அங்கு வந்து சுற்றுலாத்துறைக்கு மீண்டும் உத்வேகம் கொடுக்கப்பட்டது. யாரெல்லாம் வந்து அந்த காஷ்மீர் பள்ளத்தாக்குல உள்ள எந்த ஒரு பகுதிக்குமே, அதை ஸ்ரீநகருக்கெல்லாம் போக முடியாத ஒரு சூழ்நிலையில கூட, நாம் பழைய வரலாறை நம்ம பார்த்தோம்னா ஸ்ரீநகர்ல வந்து அந்த லால் சவுக்குன்ற இடத்துல வந்து ஒரு பயங்கரவாதம் தலை தூக்கி இருந்த சமயத்துல பாஜகவை சேர்ந்த பாஜகவுடைய தேசிய தலைவர் முரளி மனோகர் ஜோஷி அவர்களும் அப்பொழுது பொதுச் செயலாளராக இருந்த திரு narendra modi அவர்களும் அங்கு வந்து போய் தேசிய கொடியை வந்து அவர்கள் ஏற்றி வைத்தார்கள் பல வருடங்களுக்கு முன்பு. அதற்கு பிறகு தொடர்ந்து வந்து காங்கிரஸ் கட்சி அங்கு வந்து பயங்கரவாதத்திற்கு முழு ஆதரவு அளித்து அங்கு பயங்கரவாதிகளின் கட்டுப்பாட்டுக்குள் அந்த மாநிலம் இருந்தது. அதை அனைத்தையுமே வந்து முறியடித்து அங்கு அமைதியை கொண்டு வந்தோம். நீங்க வந்து 2014 2015 எல்லாம் பாத்தீங்கன்னா அங்கு வந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கு வந்து காங்கிரஸ் கட்சி உறுதுணை செய்த போது இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் கல்லெறிதலில் ஈடுபட்டிருந்தார்கள். நம்மளுடைய துணைநிலை இராணுவத்தின் மேல் அவர்கள் கல்லெறிந்தார்கள். அதனால் பல சமயத்தில் வந்து துப்பாக்கி சூடு கூட நடத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் 2014-15க்கு பிறகு முழு கட்டுப்பாட்டுக்குள் மத்திய அரசு அந்த மாநிலத்தை கொண்டு வந்தது. அதன் காரணமாக அங்கு வந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதம் முற்றிலும் நிறுத்தப்பட்டது. 2019க்கு பிறகு அந்த அமைதி தொடர்ந்தது. அந்த அமைதியின் தொடர்ந்ததன் காரணமாக அங்கு வளர்ச்சிக்குரிய திட்டங்கள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. அந்த மாநிலத்தை பொறுத்தவரை, அதிலும் குறிப்பாக காஷ்மீரை பொறுத்தவரை அங்கு IIT வந்து வந்துள்ளது, IIM வந்துள்ளது, எய்ம்ஸ் மருத்துவமனை வந்துள்ளது. அங்கு வந்து எந்த இளைஞர்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து கல்லெறிதலில் ஈடுபட்டார்களோ, கற்களை தூக்கி கொண்டு அலைந்தார்களோ, அவர்களுடைய கையில் லேப்டாப் கொடுக்கப்பட்டது. மாநில அரசு, அதுவும் துணைநிலை ஆளுநருடைய ஆட்சியானது அவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தது. அதன் மூலமா அவர்களுக்கு ஒரு டிஜிட்டல் யுகத்தில் அவர்கள் வந்து பங்கு பெறும் வாய்ப்பை கொடுத்தது. அதே போல் அங்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பதற்காக அங்கு வந்து வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டது. அதன் காரணமாக அந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது. அதே போல் சுற்றுலாத்துறையில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி. ஒரு காலத்தில் வந்து காஷ்மீரில் வந்து சினிமா துறை வந்து அங்கு ஒரு மிகவும் முக்கியமான ஒரு துறை. அங்கு வந்து சினிமா படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்கும். 1989, அதாவது அந்த மாநிலத்தில் அங்கு மத்திய அரசில் இருந்த உள்துறை அமைச்சர் அவருடைய மகளை அவர்கள் வந்து பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் கடத்தி கொண்டு போய் வைத்து அங்கு பேரம் பேசிய அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள அனைத்து சினிமா தியேட்டர்கள் மூடப்பட்டன. ஆனால் இப்பொழுதுதான் அந்த சினிமா தியேட்டர்கள் மீண்டும் தொடங்கப்பட்டு இன்று மக்கள் வந்து அங்கு பொழுதுபோக்குவதற்கு ஒரு வாய்ப்பு. அதே போல வந்து அங்க சினிமா துறை, அந்த சினிமா துறையான படப்பிடிப்புகள் அங்க இப்போ மீண்டும் தொடங்கியுள்ளது.
ஒரு காலத்துல வந்து மத்திய தலைவர்கள் யாருமே அங்கு செல்ல முடியாத அரசியல் தலைவர்கள், ஈவன் அவர் முன்னாள் உள்துறை அமைச்சர், காங்கிரஸ் உள்துறை அமைச்சரே வந்து சொன்னார், எனக்கு வந்து காஷ்மீர் வேலியில போய் ஒரு மீட்டிங் நடத்தணும் அப்படின்னு இருந்தபோது நான் பயந்து கொண்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்ன அந்த சுஷில் குமார் ஷிண்டே அவர்கள் சொன்னதையும் வந்து நம்ம போன 2 மாதங்களுக்கு முன்பு பார்த்தோம். ஆனால் இப்பொழுது அமித்ஷா அவர்கள் அந்த மாநிலத்தில் அமைதி நிலவுவதற்கு ஏற்பாடு செய்துள்ளார். அதன் காரணமாக அங்கு அந்த அமைதி புரட்சி ஏற்பட்டது. இந்த தேர்தலில் வந்து எங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு இல்லை, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களை பொறுத்தவரை அந்த மாநிலம் மெயின் ஸ்ட்ரீம், அதாவது இந்தியாவின் மெயின் ஸ்ட்ரீம் மாநிலத்தில் ஒன்றாக வந்து இணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. அந்த இணைப்பை நாங்கள் வெற்றிகரமாக செய்துள்ளோம். இந்த தேர்தல் பரப்புரையிலே மகளிர் கூட இரவு 10 மணி வரை தேர்தல் பரப்புரையில் வந்து கலந்து கொண்டதை நாங்கள் பார்த்தோம். அதே போல் வீட்டை விட்டு வெளியே வருவதற்கு பயந்து கொண்டிருந்த மக்கள் தேர்தல் பரப்புரையின் சமயத்தில் காலையிலிருந்து இரவு வரை வீடு வீடாக சென்று தேர்தல் பரப்புரை, அதே போல் அரசியல் தலைவர்கள் அங்கு தேர்தல் பரப்புரை ஏற்பாடு செய்வதற்கு ஒரு வாய்ப்பு அமைந்தது. ஆக மொத்தம் எங்களை பொறுத்தவரை இந்த தோல்வியானது நாங்கள் அதை தோல்வியாக பார்க்கவில்லை. எங்களை பொறுத்தவரை அந்த மாநிலம் அமைதியான மாநிலமாக வேண்டும், ஸ்திரத்தன்மை அங்கு வர வேண்டும், வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலமாக ஆக வேண்டும். அதை நோக்கித்தான் எங்களுடைய பயணம் அமைய இருக்கின்றது.
ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் தேர்தல் முடிவுகள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நேரலையில் இணைந்து நம்முடன் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஆசிர்வாதம் ஆச்சாரி.